Shree TV நேயர்களுக்கு வணக்கம். பூத கண்ணாடி நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று ஒரு முக்கியமான நிகழ்வு குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஓசி தானே, நீ எஸ்சி தானே, நீ எனக்கா ஓட்டு போட்ட, இப்படி வாய் துடுக்காக பேசி நமது முதல்வருக்கு தூக்கத்தை கெடுத்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர்தான் ponmudi. தில்லு இருந்தால் வழக்கு போடுங்க என கேட்ட செந்தில் பாலாஜி மீது இடி வழக்கு தொடர்ந்து இப்பொழுது அவரை நெஞ்சை பிடித்து கொண்டு புழல் சிறையிலே கம்பி எண்ணி கொண்டு இருக்கிறார். இப்பொழுது அவரை தொடர்ந்து ponmudi அவர்களும் அங்கு போவாரா அப்படிங்கிறது தான் கேள்வி. தெய்வ சிகாமணி என்னும் பொன்முடிக்கு இன்று நீதிமன்றம் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் அப்படிங்கிற வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனை, 50 லட்சம் அபராதம் விதித்திருக்கிறது. அவரோட கோ அக்யூஸ்டாக அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் இந்த தண்டனையை விதித்திருக்கிறது. இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை நாம் பார்ப்போம். 2006 2011 திமுக ஆட்சியில ponmudi உயர்கல்வித்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது அவர் வருமானத்திற்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாய் சொத்து சேர்த்தார் அப்படிங்கிறது தான் வழக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மீது வழக்கு தொடுத்தது. அதை எப்படி அவங்க கால்குலேட் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்க இந்த ஸ்கிரீன்ல பார்க்கலாம். லஞ்ச ஒழிப்புத்துறை பதிந்த இந்த வழக்கு விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தில் வந்தது. அவர் மீதும் அவரது மனைவி விசாலாட்சி மீதும் வந்தது. இந்த வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. 2016 ஏப்ரலில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி விடுதலை செய்தார்கள். நீதிமன்ற வளாகத்திலேயே பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். இந்த விடுதலையை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை 2017 மீண்டும் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கு தான் இப்பொழுது நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னிலையிலே வந்து அதற்கு தான் இப்பொழுது தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக பாபு முத்துமீரான் அவர்கள் ஆஜராகி விசாரணை நடத்தி சொத்து விவரங்கள், வங்கி கணக்குகள், கிட்டத்தட்ட 39 சாட்சியங்கள் குறுக்கு விசாரணை செய்து அவர் நீதிமன்றத்திலே வழக்காடி இருக்கிறார். சரி, பொன்முடிக்கு யார் ஆஜரானா அப்படின்னா, நீங்கள் அடிக்கடி திமுக காரர்கள் யார் மீதெல்லாம் வழக்கு வருதோ அவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் தான் n r elango. அவர் தான் ponmudi சார்பாகவும் அவரது மனைவி சார்பாகவும் ஆஜரானார். அவர் என்ன சொல்றாருன்னா, பொன்முடியின் வருமானம் தவறாக கணக்கிட்டு விட்டார்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையினர். ஏன்னா பொன்முடியுடைய மனைவி அவங்க தனியாக வர்த்தகம் செய்கிறார்கள், அவர்களுடைய வருமானத்தையும் பொன்முடி வருமானமாக அவர்கள் தவறாக கணக்கிட்டு விட்டார்கள் அப்படின்னு அவர் வாதம் செய்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, 110 ஏக்கர் நிலம் visalatchi ponmudi அவர்களுக்கு இருக்கு, அவங்க தனியாக வர்த்தகம் செய்யறாங்க, அவங்களுக்கு வருமானம் கிடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு விவாதங்கள் நிறைவடைந்து நவம்பர் 27ஆம் தேதி எழுத்துப்பூர்வமான வாதங்கள் எல்லாம் நிறைவு அடைந்து பிறகு தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டது. இந்த வழக்கு தான் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னால் அவங்க சொன்னா, ஏற்கனவே சிறப்பு நீதிமன்றம், அதாவது விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் ponmudi அவர்களுக்கு விடுதலை கொடுத்தது இல்லையா, அந்த தீர்ப்பை ரத்து செய்து வெளியிட்டது. பிறகு டிசம்பர் 21ஆம் தேதி தண்டனை குறித்து தீர்ப்பு வெளியிடப்படும் என்று சொல்லியிருந்தது. இன்னைக்கு டிசம்பர் 21, இன்றைய தேதியில தான் ponmudi அவர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை, 50 லட்சம் ரூபாய் அபராதத்தை விதித்திருக்கிறது. அந்த வழக்கில் அவன் குறிப்பிட்டு சொல்றது என்னன்னா, ponmudi அவர்கள் தனது வருமானத்திற்கும் அதிகமாக 69.90% வருமானத்தை அதிகமாக சேர்த்திருக்கிறார், இது முறைகேடாக சேர்க்கப்பட்ட பணம் அப்படிங்கிறது தான் தீர்ப்பினுடைய சாராம்சம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 8 அதில் 1 பிரிவின் கீழே ஒருவருக்கு தீர்ப்பு வழங்கிட்டாலே அன்றையிலிருந்தே அவர் வகித்து வரும் பதவி நல்லிஃபை ஆயிடுது. ஆனால் ஏற்கனவே ஒரு 4 நாட்களுக்கு முன்னாலேயே நீதிமன்றம் விழுப்புரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தீர்ப்பை ரத்து செய்த பொழுதே அவர் பதவி விலகி இருக்க வேண்டும். ஆனால் அவர் என்னன்னா காருடைய கொடியை மட்டும் எடுத்துட்டு அவருடைய பர்சனல் காரில் சென்னை வந்ததாக நாம் செய்திகளை பார்த்திருப்போம். இந்த நிலையில தான் இந்த வழக்கில் இப்பொழுது தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. ponmudi மற்றும் அவருடைய மனைவிக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். இப்பொழுது செந்தில் பாலாஜியை போல இவரும் ஒரு இலாக்கா இல்லாத அமைச்சராக போகிறாரா அப்படிங்கிறது தான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இந்த வழக்கில் ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, ஒரு எண்டு கார்டு போட்டு மீண்டும் இந்த வழக்கு எடுத்து இப்பொழுது தீர்ப்பு கிடைத்திருப்பது தான் ஒரு சுவாரஸ்யமான ஒன்று. ponmudi மீது 2019ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் வழக்கு பதியப்படுகிறது. செப்டம்பர் 27, 2011ஆம் ஆண்டில் ponmudi வீடு, கல்லூரி, சிகா அறக்கட்டளை போன்ற இடங்கள்லாம் சோதனை நடந்தது. 2013 ஜூலை 29 விழுப்புரம் நீதிமன்றத்தில் ponmudi மற்றும் அவருடைய மனைவி இவங்கெல்லாம் ஆஜராகிறாங்க. 2016 போதிய ஆதாரம் இல்லை என்று விடுவிக்கப்படுகிறார். 2017 மீண்டும் லஞ்ச ஒழிப்புத்துறையினால் மேல்முறையீடு செய்யப்படுகிறது. அதற்கான தீர்ப்பு தான் இங்கே வந்திருக்கு. இதை தவிர இன்னொரு கேஸும் அவர் மேல இருந்தது. அது இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, 1996 2001 போக்குவரத்து துறை அமைச்சராக ponmudi அவர்கள் இருந்தார். அப்போதும் அதிக வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருங்கிற ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
இந்த சொத்து குவிப்பு வழக்கு விழுப்புரம் நீதிமன்றத்தில் 11 ஆண்டுகள் இழுத்தடிக்கப்பட்டது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அங்கே நீதிபதி என்ன சொன்னார்னா, சார் நீங்கள் விடுமுறை காலத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா, அதாவது மே மாதங்களில் நான் தொடர்ச்சியாக இந்த வழக்கை நடத்தி தீர்ப்பை வழங்கி விடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அந்த நீதிமன்றத்திலே நிர்வாக நீதிபதியாக சைமல்டேனியஸாக அடுத்தவர் வராரு. அவர் வந்து உயர்நீதிமன்றத்திட்ட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறாரு, நான் இந்த வழக்கை வேலூர் நீதிமன்றத்திற்கு மாற்றுகிறேன்னு. எதற்கு நிர்வாக நீதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விதான் பின்னாளில் எழுந்ததுங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த வேலூர் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வந்த உடனே 2021 3 ஜூன் எழுத்துப்பூர்வமான வாதங்கள்லாம் முடிவடைந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அனைவரும் விடுவிக்கப்படுகிறார்கள். இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வருது. என்னன்னா, ஆகஸ்ட் 10, 2023 இந்த தீர்ப்பு நீதித்துறையுடைய செயல்பாட்டையே கேள்விக்குள்ளாக்குகிறது அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சூமோட்டாவாக இந்த வழக்கை நான் எடுத்து நடத்தப் போகிறேன் என்று அறிவிக்கிறார். இந்த ponmudi வழக்கு மட்டுமல்ல, தங்கம் தென்னரசு, KKSSR வழக்கு, இவங்கள் மீதும் சொத்து குவிப்பு வழக்கு இருந்தது. இவர்களுடைய மீதான வழக்கும் கூட ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் எப்படி ponmudi அவர்களுக்கு வேலூர் நீதிமன்றம் விடுவித்ததோ அதே போல தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதை பார்த்து தான் அவர் ஷாக் ஆனார் ஆனந்த் வெங்கடேஷ். அது என்ன ஃபார்மேட்டு ஒரே மாதிரி இருக்கிறது. சோமோட்டாவாக இந்த வழக்கை எடுத்த ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் இந்த வேலூர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை குறித்து சில கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, 4 நாட்களுக்குள் 172 அரசு சாட்சியங்கள், 381 ஆவணங்களை மார்ஷல் செய்து ஜூன் 28, 2023 குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் விடுவித்து 226 பக்க தீர்ப்பை வழங்கியுள்ளார் நீதிபதி வசந்தலீலா. சொத்து குவிப்பு வழக்கில் விடுவிக்கப்பட்டவர்கள் மாவட்ட நீதிபதி, நீதித்துறை அதிகாரிகள் ஆசியுடன் மிக நேர்த்தியாக நடந்திருக்கிறது இந்த வழக்கு அப்படின்னு அவர் குற்றம் சுமத்தியதோடு, 2021க்கு பிறகு இந்த வழக்கு தொடுத்த அதிகாரிகள், குறிப்பாக லஞ்ச ஒழிப்பு துறையிலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தங்களது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது ஏன் என்ற மிக முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறார். மேலும் விழுப்புரம் நீதிமன்ற நிர்வாக நீதிபதிக்கு வேலூர் நீதிமன்றத்துக்கு ponmudi அவர்களையும் வழக்கை மாற்றுவதற்கான அதிகாரம் உண்டா என்ற கேள்வியையும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கேட்டிருக்கிறார். ஆகவேதான் மறு ஆய்வுக்கு இந்த வழக்கு எடுத்திருப்பதாக கூறியிருந்தார். ஆனந்த் வெங்கடேஷ் அவருடைய இந்த நிலைப்பாட்டை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூடு உள்பட நீதிபதிகள் பாராட்டி இருக்கிறார்கள்.
அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சூமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்தவுடன் உள்நோக்கத்தோடு இந்த வழக்கு மீண்டும் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது என்று சொல்லி ponmudi மீது யார் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நடக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்த அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளே ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை ஏற்று நடத்தக்கூடாது என்பதும் நீதிமன்றத்தில் ஒரு வழக்காக தொடுத்தார்கள் என்பதுதான் ஒரு விந்தையான விஷயம். இந்த வழக்கு மட்டுமல்லாமல் 1996 2001 காலகட்டத்தில் ponmudi போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அவருடைய மாமியார் சரஸ்வதி பெயர்ல போலி ஆவணங்கள் தயாரித்து சைதாப்பேட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய ஸ்ரீநகர் வடக்கு காலனியில அரசுக்கு சொந்தமான 3630 சதுர அடி நிலத்தை பதிவு செய்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. 2003 லஞ்ச ஒழிப்புத்துறை ஆகஸ்ட் 27 ponmudi, அவருடைய மாமியார் சரஸ்வதி, சார் பதிவாளர் புருபாபு, சைதை காக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தற்போதைய மாநகராட்சி துணை மேயராக இருக்கக்கூடிய மகேஷ்குமார் உள்ளிட்ட 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு நடந்து வந்த காலகட்டத்திலேயே ponmudi அவருடைய மாமியார் சரஸ்வதியாக இருக்கட்டும், சைதை காக்கிட்டு, அதுக்கப்புறம் சார் பதிவாளராக இருந்த புருபாபு ஆகியோரெல்லாம் மரணம் அடைந்து விட்டார்கள். ஸோ இது சம்பந்தமாக வழக்கு அடுத்தடுத்து நடந்து இது போதிய ஆதாரம் இல்லை, ஏற்கனவே இந்த 3 பேரும் வேற இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கிலிருந்து ponmudi அவர்கள் விடுவிக்கப்பட்டார் அப்படிங்கிறதை நாம் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த வழக்கிலிருந்து விடுதலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படும் வேளையில தான் சட்டவிரோதமாக 2,64,644 லோடு செம்மண் எடுத்து அரசுக்கு 28 கோடி இழப்பு ஏற்படுத்தியான வழக்கு மீண்டும் தூசு தட்டப்பட்டது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம், வெளிநாடு முதலீடு ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து ஈடு ரெய்டு நடந்தது நமக்கு தெரியும். 2008ஆம் ஆண்டில் பொன்முடியுடைய மகன் gautham sigamani 41,57,225 ரூபாய் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய பங்கு வாங்கியிருக்கிறார். மற்றும் UAE ஐக்கிய அரபு நாடுகளில் 25 லட்சம் ரூபாய்க்கு முதலீடு. இது ரெண்டுமே ரிசர்வ் வங்கி சட்ட விதிகளுக்கு புறம்பாக முதலீடு செய்யப்பட்டு இருக்கிறது என்ற ஒரு வழக்கை இடி பதிவு செய்தது. 2008 2009 முதல் 2012 13 ஆண்டுகளில் மட்டும் UAE universe நிறுவனத்தின் மூலம் 7,05,57,237 ரூபாய் லாபத்தொகையை gautham sigamani ஈட்டியுள்ளார் என்று இடி தெரிவித்து அதன் அடிப்படையிலே ஃபெமா சிட்டம் அவர் மீது வழக்கு பதிந்ததோடு கௌதம் சிகாமணியின் 8 கோடிக்கு பெருமானமுள்ள சொத்துக்களை முடக்கியது அப்படிங்கிறதை நாம் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்படிப்பட்டவருக்குத்தான் திமுக எம்பி சீட் கொடுத்தது. காரணம், gautham sigamani அவர்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். உதயநிதி ஸ்டாலினுடைய அகில உலக ரசிகர் மன்ற தலைவராகவும் அவர் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இப்படி தொடரும் சொத்து குவிப்பு வழக்கில் திண்டாடி வரும் ponmudi மற்றும் அவரது குடும்பத்தினருக்கும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் ஏதோ ஒரு ராசி இருப்பது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். என்ன பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் நடந்த இண்டி கூட்டணி அந்த கூட்டத்துக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் சென்ற பொழுதுதான் இங்கே ponmudi வீட்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டு நடந்தது. இப்போ டெல்லியில் இண்டி கூட்டணிக்கு போக பொழுதுதான் ponmudi அவர்களுக்கு விழுப்புரம் நீதிமன்றம் கொடுத்த விடுதலையை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஆகவே ரெண்டுக்குமே ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. சட்டப்பேரவையில் ஆளுநர் RN Ravi அவர்கள் உரை நிகழ்த்தினார். அவருடைய உரையின் மீது ஒரு கண்டன தீர்மானத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார். அந்த கண்டன தீர்மானம் கொண்டு வரும் அந்த தருவாயிலேயே ஆளுநர் RN Ravi அவர்கள் அவையை விட்டு வெளிநடப்பு செய்தார். அப்போது ஒரு சீனியர் மோஸ்ட் ஒரு லீடர் அமைச்சராக இருக்கிறார், பலமுறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். ஆனால் ponmudi ஒரு நாகரிகமற்ற முறையிலே கையை காட்டி செய்கை செய்து வெளியே போயா அப்படிங்கிறது மாதிரி செய்கை செய்தார். இப்போ அந்த ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்றது போல அன்று கவர்னரிடம் அவர் அநாகரிகமாக நடந்து கொண்டதன் பயனோ என்னவோ தெரியவில்லை. இப்பொழுது புழல் சிறை யோ இங்க வாயா அப்படின்னு அழைப்பது போல நமக்கு தெரிகிறது. ponmudiக்கு அடுத்து யார் என்ற கணக்கை ஆளும் திராவிட மாடல் அரசு சோழி போட்டு பிரசனம் பார்த்து சொல்லப் போகிறதா என்று தெரியவில்லை. திராவிட மாடல் ஆட்சி முடிவதற்குள் அமைச்சரவை கூட்டம் சிறைச்சாலையிலேயே நடக்கப் போகிறதா என்று மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றார்கள். அடுத்தது யார் சிறைச்சாலைக்கு போறாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருந்தால் கூட இப்பொழுது இந்த ponmudiக்கு இந்த தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் அவருக்கு ஒரு மாத காலம் அவகாசமும் நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. அவர் மேல்முறையீடு செய்யக்கூடும். இருந்தாலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக ஒரு பதவியில் இருப்பவருக்கு ஜெயலலிதா, அதற்கு பிறகு அதிமுகவிலே இன்னொரு அமைச்சராக இருந்தவர், அவருக்கு ஒரு தீர்ப்பு, அடுத்தது மூன்றாவதாக இப்பொழுது ponmudiக்கு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதன் மூலம் அவருடைய பதவி இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. திமுக எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சொல்லும், என்னன்னா, எங்கள் மீது வழக்கெல்லாம் இருக்கலாம், அது அரசியல் ரீதியாக போட்டிருக்கலாம், என்னைக்காவது ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? எங்களுக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கா? ஜெயலலிதாவுக்கு கொடுத்தது மாதிரி எங்கள் மீது ஏதாவது தீர்ப்பு இருக்குதா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இன்றைய நாள் அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் பூதக்கண்ணாடி நிகழ்ச்சியிலே நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜேஷ்.